மதுரை மாவட்டம் அழகர் கோவில் கள்ளழகர் சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி தொடங்கியது. விழாவின் ஐந்தாம் நாள் நிகழ்வாக தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து ஆறாம் நாள் நிகழ்வாக மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளித்த பின் கள்ளழகர் தசாவதார நிகழ்ச்சி விடிய விடிய நடைபெற்று முடிவடைந்து ஏழாம் நாள் ஆனந்தராயர் பல்லக்கில் ராஜாங்க கோலத்துடன் எழுந்தருளிய பின்னர் நேற்றிரவு தல்லாக்குளம் பகுதியில் உள்ள ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் பூ பல்லாக்கில் கள்ளர் திருக்கோலத்தில் எழுந்தருளினார். இதனையடுத்து இன்று காலை தல்லாக்குளம் கருப்பண்ணசாமி கோவிலில் இருந்து கள்ளழகர் கோலத்தில் தங்க பல்லக்கில் எழுந்தருளிய கள்ளழகர் அழகர் கோவில் நோக்கி புறப்பாடாகினார். இதனையடுத்து தல்லாக்குளம், சின்ன Sokkikulam, B P Kulam, D R O colony, race course colony, ஆயுதப்படை மைதானம், ஆத்திக்குளம் பகுதி வழியாக சென்று பின்னர் மாநகர் பகுதியான புதூர், லூர்து நகர், சர்வேயர் காலனி, மூன்று மாவடி ஆகிய பகுதிகளில் கள்ளழகர் திரும்புதல் நிகழ்வின் பொழுது கனமழை பெய்த போதும் சற்றும் அசராமல் வழி நெடுகிலும் மழையில் நனைந்தபடியும் கள்ளழகரை தரிசித்தனர். புதூர் மற்றும் சர்வேயர் காலனி பகுதியில் ஏராளமான இஸ்லாமியர்களும் வழி நெடுகிலும் நின்று கள்ளழகரை நேரில் பார்த்து சென்றனர். கள்ளழகர் இரவு வரை தங்க பல்லக்கில் கோவில் நோக்கி திரும்புவதற்காக மண்டகப்படிகளில் எழுந்தருளிய பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழி நெடுகிலும் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷம் முழங்க கள்ளழகரை சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து மறவர் மண்டபத்தில் இரவு எழுந்திய பின்னர் அதிகாலையில் அப்பன் திருப்பதி ஜமீன்தார் மண்டபத்தில் எழுந்தருளி பின்னர் கல்லந்திரி பகுதிக்கு சென்றடைந்து பின்னர் அங்கிருந்து அழகர் மலை அடிவாரத்திலிருந்து அழகர் கோவிலுக்கு கள்ளழகர் திரும்பும் நிகழ்வு நாளை காலை நடைபெறவுள்ளது.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் கிபி பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சைவாதீன திருமடம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஞானபுரீஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி பெருவிழா மற்றும் குரு முதல்வர் குரு பூஜை விழா பதினோரு நாட்கள் நடைபெறும். இதற்கான கொடியேற்றம் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. வைகாசி பெருவிழாவில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் நேற்று முன்தினம் இரவு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாள் திருக்கல்யாண மண்டபத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து யாகங்கள் வளர்க்கப்பட்டு வேதியர்கள் மந்திரங்கள் ஓது திருமண சடங்குகள் நடைபெற்றன. தொடர்ந்து மாங்கல்ய தாரணம் எனப்படும் தாலி கட்டும் வைபவம் நடைபெற்றது. தருமபுரம் ஆதீன இருபத்தி ஏழாவது மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மே பத்தொன்பதாம் தேதி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆதீன மடாதிபதியை பக்தர்கள் பல்லக்கில் தோளில் சுமந்து வரும் பட்டண பிரவேசம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கதாகும்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தேவாங்கர் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ துர்க்கை, குரு தட்சிணாமூர்த்தி மற்றும் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு இன்று அதிகாலை மங்கள இசையுடன் ஆரம்பமாயின. தொடர்ந்து இரண்டாம் கால யாகசாலை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. மேலும் ரக்ஷாபந்தன், நாடி சந்தானம், தத்துவாச்சனை, சன்னவாதி ஹோமம், தொடர்ந்து யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், பட்டு வஸ்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. மேலும் யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட கலசங்களுக்கு பூர்ணாகதி செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கடம் புறப்பாடு ஆலய வலம் வந்து காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் மிதுன லக்கணத்தில் சௌடேஸ்வரி அம்மன் கருவறை விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பது மணி அளவில் மூலவர் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாள் கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் விமர்சையாக நடப்பது வழக்கம். அதன்படி நடப்பாண்டிற்கான பிரம்மோற்சவம் கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் தினமும் காலை மாலையில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் மலர் அலங்காரத்தில் பல்வேறு வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இதில் ஐந்தாவது நாள் உற்சவத்தின் இரவு தங்கையாளி வாகனத்தில் வரதராஜ பெருமான் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வடகலை தென்கலை பிரிவினர்களுக்கிடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் நடைபெறாமல் இருக்க அவர்கள் பாராயணம் பாடும்போது கோவிந்தா கோவிந்தா என பக்தர்கள் கோஷமிட்டதால் இரு பிரிவினர்களுக்கிடையே வாக்குவாதம் எதுவும் நடைபெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வைரபுரம் கிராமத்தில் ஈசானிய திசையில் சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் அமைக்கப்பட்டிருந்த அருள்மிகு சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு விமானம் அமைத்து அருள்மிகு கரிவரதராச பெருமாள் திருக்கோவிலையும் அமைத்து முன்னதாக திருக்குட நன்னீராட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்றுள்ளது. அதன் பின்னர் வழிபாடு குன்றியிருந்த போது கோவை பேரூர் மாணிக்கவாசகர் அருட்பணி மன்றத்தினர் உள்ளூர் மக்களின் ஒத்துழைப்போடு திருவாசகம் முற்றோதல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மற்றும் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி ஏழில் திருக்குட நன்னிராட்டு திருநறிய தமிழ் மந்திரங்கள் ஓதி நடைபெற்றது. தொடர்ந்து நாள் வழிபாடு, வார வழிபாடு, மாத வழிபாடு, ஆண்டு வழிபாடு என வழிபாடுகள் சிறப்புற நடைபெற்று வந்த நிலையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டபடியால் திருக்குட நன்னிராட்டு நிகழ்த்த திருவருள் உணர்த்திய வண்ணம் ஊர் மக்கள் விரும்பிய வண்ணம் இந்து சமய அறநிலைத்துறை மூலம் திருக்கோவில் அனைத்து நிலைகளிலும் பழுது நீக்கி வண்ணம் வைத்து மிக்க எழிலுடன் விளங்குகின்றது. முன்னதாக பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை புனித தீர்த்தக்குடம் மற்றும் முளைப்பாரி எடுத்து வரும் நிகழ்வுடன் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இனிதே துவங்கப்பட்டது.
தொடர்ந்து வைகாசி திங்கள் இரண்டாம் நாள் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது திருநெறிய தீந்தமிழ் மந்திரங்கள் ஓதி கோவை பேரூர் மாணிக்க வாசகர் அருட்பணி மன்ற அறக்கட்டளை தலைவர் முதுபெரும் புலவர் முனைவர் திரு நா இரா சென்னியப்பனார் அவர்கள் தலைமையிலும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், சிவனடியார்கள் மற்றும் இப்பகுதி வாழ் மக்கள் முன்னிலையிலும் நிகழும் முறையில் குறித்த வண்ணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஜுவாலா நரசிம்மர், அகோல நரசிம்மர், மாலோல நரசிம்மர், வராக நரசிம்மர், காரஞ்ச நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், யோக நரசிம்மர், சத்திரபட நரசிம்மர், பாவன நரசிம்மர், பாகன நரசிம்மர் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் என பதினோரு விதமான நரசிம்மர்கள் காட்சி தருகின்றனர். இக்கோவிலில் நரசிம்மர் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நரசிம்மர்களுக்கு பால், தயிர், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்டவைகளை கொண்டு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டனர். தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு நரசிம்மர் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே அமைந்துள்ள ஊர் பட்டர்புரம். இங்கு பழமையான ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் கும்பாபிஷேக பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று காலை மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான பூர்வாங்க நிகழ்ச்சியானது கடந்த பதினான்காம் தேதி காலை மங்கள இசையுடன் ஆரம்பமாயிற்று. தொடர்ந்து விஸ்வக்ஷேன ஆராதனம், பகவத் பிரார்த்தனை, பிராயசித்த ஹோமம் முதலியவை நடைபெற்றன. மாலையில் வாச சாந்தி, கும்ப பூஜை, கலாகர்ஷணம், யாகசாலை பிரவேசம் முதலியவை நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன.
கடந்த இரண்டு தினங்கள் காலை மாலை யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. நேற்றிரவில் சாந்தி ஹோமங்கள், அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல், பிம்ப சுத்தி நடைபெற்றன. கும்பாபிஷேக தினமான இன்று அதிகாலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு ரக்ஷாபந்தனம், மகா பூர்ணாகதி, யாத்ரா தானம், அக்னி சமாரோபணம் நடைபெற்றன. தொடர்ந்து கலசங்கள் மங்கள இசையுடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் சுவாமி விமானம் மற்றும் மூலஸ்தான மூர்த்திகளுக்கு மகா சம்ரோக்ஷணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்து ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. திருக்குறுங்குடி ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருள அருளிசையில் சாற்றுமறை நடைபெற்று மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. ஜீயர் சுவாமிகளுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. வந்திருந்த பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதங்கள் விநியோகம் செய்யப்பட்டது.
கருணை ஓங்கிய கண்ணினை வாழிய பொய்யிலாத மணவாள.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே வன திருப்பதி புன்னை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலித்து வருகின்றார். உடன் பத்மாவதி தாயார், ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ராஜகோபாலர், ஆஞ்சநேயர், வடபழனி முருகன் ஆகிய சன்னதிகள் கோவிலில் அமைந்துள்ளன. இத்திருக்கோவிலில் வருடந்தோறும் வைகாசி பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான வைகாசி பிரம்மோற்சவ விழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம், காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. மூலஸ்தானத்திற்கு முன்புறம் உள்ள கொடிமரத்தின் அருகே உற்சவர் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். கொடிமரம் முன்பு நவகலசங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஹோமங்கள் நடைபெற்றது. கருட கொடிக்கு பூஜைகள் நடைபெற்று மிதுன லக்கணத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், தயிர், சந்தனம் கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டு மகா கும்ப தீர்த்தம் சேர்க்கப்பட்டது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட கொடிமரத்திற்கு மகா ஆரத்தி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவர் மற்றும் மூலவருக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது.
திருவிழா தொடக்கமாக முதல் நாள் காலை சூரிய பிரபை வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசர் வீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த தையூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்ரீ தையல் நாயகி உடனுறை தடுத்தாண்டீஸ்வரர் ஆலய பத்தொன்பதாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பத்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவில் முதல் நாளில் நூற்றி எட்டு பசுக்களை கொண்டு கோபூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளில் நூற்றி எட்டு பெண்கள் சேர்ந்து பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலையில் பல்வேறு அபிஷேக பூஜைகள் நடைபெற்ற பின் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாலை திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த தேரோட்ட நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் வெங்கடேசன், சத்யவேல், தையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தென்னரசு, இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் சங்கீதா, மகளிர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்துவிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார்கள்.